Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸை பார்த்து கமெண்ட் பண்ற எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு, அதை பார்த்துன்னு இருப்பீங்க. புதுசா இன்னொன்னு ரிட்ஸ் நம்மள்ட்ட வந்திருக்குங்க. Double five double four fancy number, single owner, செம்ம கலருங்க, சாக்லேட் கலரு, அலாயில் வந்துடும். A C, power steering, power window, central lock, A B S brake, alloy wheel எல்லாமே வந்துட்டு நம்மளோட அப்டேட்ல வந்திருக்கு. நேத்து ஷாப் வீடியோ போட்டு மூணு வண்டி முடிஞ்சிச்சுங்க. மூணு வண்டி முடிஞ்சிச்சு. ஒன்று வந்து வீடியோ போடணும். இன்னைக்கு வந்த வண்டிங்க ஒரு வண்டி கோலசி வீடியோ போடல, இன்னைக்கு தான் வந்துச்சு. நாளைக்கு அப்டேட் பண்ணலாம், இல்லை ஈவினிங் பிடிக்கலான்னு இருந்தேன். இது கோலசி போயிடுச்சு, ஒருத்தர் வந்து அங்கே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னொன்னு இன்னொன்று ஐ டென்னு ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக விடுறோம். மூணு வண்டி முடிஞ்சிச்சு. நாளைக்கு டெலிவரி வீடியோ எல்லாமே வரும். தரமா விடுவோம். நேற்று போட்டு இன்னைக்கு மூணு வண்டி வியாபாரம். ஞாத்திக்காம சுத்தமா விடுறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. சுத்தம் இல்லைன்னா வியாபாரம் ஆகுமா? எப்பவுமே ஒரு பொருள் கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறாங்க. ஆயில் அடிக்கக்கூடாது, புகை தள்ளக்கூடாது, அந்த மாதிரி வண்டியே கொடுப்பேன். அதே மாதிரி ஐ டுவெண்ட்டி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. Full option, top model, diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. low budget தான் கோட் பண்ணிருக்கேன். அண்ணே, அன்னைக்கு இருட்டாயிடுச்சு, மொத்தம் வீடியோ பண்ணிட்டு திருப்பணும் நான் இல்ல திங்கக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை புது வண்டிங்க வரத்துக்கு ஒரு நாலு வண்டிங்க, அதை வச்சு ஷாப் வீடியோ போடுறேன். இப்போ என்னென்ன வண்டி இருக்கு, எவ்வளவு வண்டி போன மாசம் குத்துன்னு போடுறேன். போன மாசம் மொத்தம் நாற்பத்தி மூணு வண்டி டெலிவரி கொடுத்துருக்குங்க. சொன்னாங்களே ஷாப் வீடியோல போடுறாங்க, ரிஸ்ட் எடுத்துன்னு வீடியோ வரும், சொல்ற வீடியோ வரும். அதுல இப்ப பாருங்க, இப்ப கொடுத்த இது கோலசியும் மான்சாவும் ஒண்ணு கொடுத்தேன், வீடியோ போடாம. இன்னைக்கு கொடுத்தது அது ரெண்டுமே அதுல சேர்ந்து வரும் வீடியோ. அதே மாதிரி ஐ டென் ஒண்ணு போட்டாங்களா, ஐ டென்னும் முடிஞ்சிச்சு. மூணு வண்டி கொடுத்துட்டேங்க. உண்மையை சொல்லணும், சொல்லிதான் நம்ம போடுவோம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஷாப் வீடியோ போட்டு ஒரு நாள்ல மூணு வண்டி வியாபாரம். இப்ப நம்மகிட்ட இருக்கிற வண்டி பாருங்க, இப்ப புதுசா மாருதி ரிட்ஸ் வேற வேற மாதிரி வந்திருக்குங்க. செம்ம குவாலிட்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர். இன்னைக்கு மாருதி ரேட்டு மூணே காலு, மூணு இருபது கிலோ இது கொடுக்கவே மாட்டான். அலாயிலோட வந்துருவாங்க உங்களுக்கு. பலூன் டயர், அலாயில சாக்லேட் கலரு. போனா வண்டி திரும்பி பார்ப்பாங்க, அந்த குவாலிட்டி. இன்ஜினு கம்பெனி சர்வீஸ், எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. பாட்டி மூணு இருபது சொன்னாருங்க. மூணு இருபது இல்ல, மூணு பத்து இல்ல, மூணு ரூபா இல்ல, ரெண்டு தொண்ணூறு இல்லைங்க, ரெண்டு எண்பது கூட இல்லைங்க, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. செம்ம quality, reverse camera, touch screen, central lock, alloy wheel எல்லாமே வந்துடும். மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் வண்டி. பெட்ரோல்ல சூப்பரா இருக்கும். இன்ஜின் வேற லெவலுங்க. இருபது மைலேஜ் கொடுக்கும். ஏசி ஃபுல் கூலிங் வந்துருங்க. செம லுக்கா இருக்கு. இன்னைக்கு வேற இடம் போனா இது மூணே கால் ரேட்டு கீழே கொடுக்க மாட்டாங்க. நான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என் சப்ஸ்கிரைபர் பண்ணி தரேன். ரொம்ப ரேட்டு நெகோசியபிள் ஆகாதுங்க. பாட்டி நிக்கிறது மூணு இருபது, நான் உடச்சி வாங்கி தரது ரெண்டு எழுபத்தஞ்சு வாங்கி தரேன். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. நாலே கால் லட்சம், நாலு லட்சம் ரூபாய் தான் இது பாப்பீங்க நீங்க நிறைய வீடியோல. ஐ டுவெண்ட்டில டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஃபேஸ்ல வந்து பிஎம்டபிள்யூ மாரி ஃபேஸ், இந்த மாதிரி ஃபேஸ் வண்டி. அது ஃபுல் ஆப்ஷனு, ஆறு கீர், டீசல் வண்டி, இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும். மூணு அறுபத்தஞ்சுக்கு வாங்கி தரேன். நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுது. மூணு அறுபத்தஞ்சுக்கு வாங்கி தரேன்.
டாடா சுமோங்க, ஷோரூம் கண்டிஷனு ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. நாலு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். நாலு லட்சம் ரூபாய் உடச்சு வாங்கி தரேன். நாலு டயர் புது டயரு, டீசல் வண்டி, A C power steering, power steering வந்துடும். அம்மா டச் ஸ்கிரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். வண்டி சூப்பரா இருக்கு. இன்சூரன்ஸ்ல இருந்து எல்லாமே கரண்ட்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. டீசல் வண்டி, low budget, பதினேழு மாடல். நாளை உடச்சு உங்களுக்கு வண்டி வாங்கி தரேங்க. சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. அதுக்கு பாருங்க, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. செம்ம quality, W eight top model. ஏழரை லட்சம் ரூபாய்க்கு போகுது நீங்க மார்க்கெட்ல. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனரு, ஃபுல் ஆப்ஷன், கம்பெனி சர்வீஸுங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் தான் ஓடிக்கு. நாலு டயர் புதுசு. நான் ஏழை வச்சு ஆறு எழுபத்தஞ்சு வாங்கி தரேங்க. டாப் மாடலு, ஆறு ஏர் பேக்கு ஃபுல்லா வந்துடும். அடுத்தது பாருங்க, வேற லெவல்ல என்ஜாய் இருக்கு. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வாங்கி தராங்க. ஃபுல் ஆப்ஷன், ஏர் பேக்கோட இருக்கு. குவாட்ரா ஜெட்டு, எர்டிகா வர அதே இன்ஜின் தான். இருபது மைலேஜ் கொடுக்கும். டீசல் வண்டியில ஒன்பது பேர் போகலாம். நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏர் பேக்கோட சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. டொயோட்டா இனோவா சூப்பரா இருக்கு. பதினொன்னு மாடலு, முப்பது வரைக்கும் எஃப்சி பண்ணியாச்சு. ரெண்டே owner, A C power steering, power window, central lock, alloy wheel, back wiper, இது ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு ஏழு ரூபாய் போகுது, ஆறு எண்பது போகுது. நான் ஆறை உடைக்கிறேன். அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு என் சப்ஸ்கிரைபர் வாங்கி தரேங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இனோவா தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். டஸ்டர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு எண்பத்தஞ்சு வாங்கி தரேன். இதுல A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக்கு, அலாய் வீலு எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீனோட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கி தரேன். அடுத்தது வென்டோ இருக்கு நம்மள்ட்ட. வென்டோ வேற லெவல்ல இருக்கு. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏர் பேக்கோட Highland top model, full option, மூணு நாற்பத்தஞ்சுக்கு வாங்கி தரேங்க. அடுத்தது பாருங்க, டாடா ஜெஸ்ட், ஷோரூம் கண்டிஷனுங்க. A C, power steering, power window, central lock, A B S brake, அப்புறமா ரெண்டு ஏர் பேக்கு, அலாய் வீல் எல்லாமே வந்துடும். Top and top model, full ஆப்ஷன்ல ஏர் பேக் கூட இது நிறைய வச்சுலங்க. நிறைய பேர் டீ சரண்டர் போடுறாங்க. இது பக்கா ஓன் போர்டு, சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இது வாங்கி தரேன். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். நேரில் வந்து பாருங்க, வேற மாதிரி இருக்குங்க. வீடியோ போயின்னு இருக்கும். இந்த வண்டிலாம் பாருங்க. அடுத்தது போலோ, மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு போலோ இல்ல மூணு பத்துக்கு வாங்கி தரேங்க. போலோ ஹைலாண்டு ஏர் பேக்கோட எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இந்த ஐ டென் பாருங்க, ஃபுல் ஆப்ஷனு. ஒரு ஐ டென் முடிஞ்சிச்சு, ஒரு ஐ டென் டாப் மாடலு, ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். வண்டி கம்பெனி சர்வீஸ், வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஃப்ரண்டா காமிக்கிறேன் பாருங்க. வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, செம குவாலிட்டியா இருக்கும், பக்கா கண்டிஷனு. உங்களுக்கு கொடுக்குற ரேட் பாருங்க, ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் இல்ல ரெண்டு எண்பதுக்கு பண்ணி தரேன். ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட், கப்பா இன்ஜின், சாண்ட்ரா இன்ஜின் இல்ல, கப்பா இன்ஜின், ஒன் பாயிண்ட் டூ. வண்டி நல்லா இருக்குங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கும்.
அடுத்து டாடா விஸ்டாங்க. A C, power steering, power window, central lock. அப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். அலாய்வில பக்காவா இருக்குங்க. நாலு டயரும் புது டயரோட வண்டி தெளிவா இருக்கு. டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். குவாட்ரா ஜெட் தாங்க. டிடிஐ இன்ஜின்ல குவாட்ரா ஜெட். அதே மாதிரி சாண்ட்ரோ இருக்குங்க. பக்காவா இருக்கு. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு லோ பட்ஜெட்டுக்கு ஏசி ஒர்க்கிங், டயர் நல்லா இருக்கு, பாடி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். அவ்வளவு தெளிவா இருக்குங்க. ஸ்டிக் எடுத்துட்டேன். ஆனா இன்னைக்கு முக்கியமா சோல்டர் வீடியோ, மொத்தம் வீடியோ அங்க வருது. அது பாக்குறது தான் முக்கியமா போட்டது. நாற்பத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். தரமா கொடுக்கறதுனால தான் கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு. மாசம் மாசம் நாற்பது வண்டிக்கு நாற்பத்தஞ்சு வண்டிக்கு விற்கிறேன். நாற்பத்தி மூணு வண்டி வித்துட்டேங்க. எனக்கு ஒன்னும் குறை இல்லைங்க. சுத்தமா கொடுக்குறேன், வியாபாரம் பண்றேன். சுத்தம் இல்லாத வண்டி வியாபாரமே பண்ண மாட்டேங்க. பக்கா கண்டிஷன் இன்ஜின். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செம்ம குவாலிட்டி தரேன். இந்த இன்ஜின் ஆடி எனக்கு இன்ஜின் சத்தமே உங்களுக்கு கேட்காது. அவ்வளவு தெளிவா இருக்கு. ரேஸ் பண்ணுமா வண்டி பக்காவா இருக்குங்க. தெளிவா ஒரிஜினாலிட்டி பாடி, ஒரிஜினாலிட்டி இன்ஜின் நாய்ஸே உங்களுக்கு கேட்காதுங்க. அவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க. பெல்ட் ஓடி காட்டுப்பா. உங்களுக்கு இன்ஜின் சத்தம் கேட்காது இந்த வண்டியில. ஏன்னா இது பெட்ரோல் வண்டியில செம்ம குவாலிட்டி. அது பெல்ட் ஓடுறத மட்டும் பாத்துங்க. ஆயில் அடிக்காது. எங்கெங்க வருது ஆயில், எங்க வருது போகாது பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு. இன்ஜின் ஃபுல்லா காட்டுப்பா. செம்ம குவாலிட்டியில சிங்கிள் ஓனர் ரிட்ஸ் போயிடும். ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வண்டியும் நல்லா இருக்கு. எந்த நேரம் ஷாப் வீடியோ வந்து நீங்க போய் எனக்கு இன்ஜின் வீடியோ காமிச்சிருப்பேன். அதுல பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேங்க. சாக்லேட் கலர்ல செம்மையா இருக்கு. Double five double four fancy நம்பரோட அலாய்களோட எல்லாமே இருக்குங்க. லோ பட்ஜெட்டுங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க. வேற இடம்னா இதெல்லாம் மூணே காலுக்கு வித்துருவாங்க. இருக்கிற உண்மையை சொல்றேன். அவ்வளவு தெளிவா பக்காவா இருக்கு. டச் செட்டு எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்க, நீட்டா இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட் தரேங்க. எத்தனை போங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. நான் உங்களுக்கு மூணே காலோ மூணு முப்பதோ சொல்ல நெகோசியபிள் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அலாயிலோட ஃபுல் ஆப்ஷனு, பக்கா ஓன் போர்டு. நாங்க பக்கா ஓன் போர்டு வண்டி. டீ சரண்டெல்லாம் இல்ல, தெளிவா இருக்கு பாருங்க. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியில இதை பாருங்க. அலாயில் டயரு எல்லாமே சூப்பரா இருக்கு வண்டி. வண்டி விட்டீங்கன்னா நிக்காதுங்க, உடனே வித்துரும். அவ்வளவு தெளிவா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. மேல பாருங்க. மேல இந்த மாதிரி ஸ்பாய்லர் எல்லாம் வச்சு நல்லா வச்சிருக்காங்க வண்டியை. நல்லா இருக்குங்க வண்டி. செம குவாலிட்டியில உங்களுக்கு நான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பரா கொடுக்குறேன். எத்துன்னு போங்க. ஐ டுவெண்ட்டியும் பாருங்க. இதுவும் செம்மையா இருக்கும். உங்களுக்கு ஷாப் வீடியோல இது போயின்னு இருக்கும். ஒரு தெளிவான வண்டி. I twenty full option, engine வேற லெவல்ல இருக்கு. நல்லா இருக்கு. டீசல் வண்டிங்க. ஏர் பேக்லாம் வந்துடும் உங்களுக்கு. ஆறு கீர் வண்டி. நல்லா இதுலயும் டச் ஸ்கிரீட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். பக்கா கண்டிஷன். எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. ஐ டுவெண்ட்டி நல்லா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் பாருங்க. ஒன்னா வாங்க. அவ்வளவு தெளிவா இதுவும் அலாய்விலோட உங்களுக்கு அலாயிலோட டயர்ல இருந்து நாலு டயரை நச்சுன்னு போட்டு சூப்பரா இருக்கு வண்டி. நல்ல வண்டி. இந்த ரெண்டு வண்டி செமையா இருக்கு. எஸ்ஸா எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கிற வண்டிங்க தான் நம்ம அப்டேட்ல இருக்கும். இல்ல அப்டேட் பண்ண மாட்டோம். இப்ப இந்த ஐ டுவெண்ட்டி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், அதுவும் பாத்துருங்க. பக்காவா வேற வேற மாதிரி இருக்கு. மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. எல்லா நிறைய வண்டிங்க இருக்கு. எது இருந்தாலும் வாங்க, இருபது வண்டிக்கு இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குதோ நேர்ல வந்து பாருங்க. சுத்தமா இருந்தா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. ஃபீல்டு இன்ஜினுங்க பக்காவா இருக்கு. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. டீசல் வண்டி சுத்தமா இருக்கு. கை வச்சு காமிக்கிறேன், சுத்தமா ஆயில் அடிக்காதுங்க. ரைட், இன்ஜின் வேற லெவலுங்க. ஒரிஜினாலிட்டி ஐ டுவெண்ட்டில பக்கா கண்டிஷன் வண்டி, டீசல் வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. செம்ம குவாலிட்டி, மிஸ் பண்ணாதீங்க. வேற மாதிரி இருக்கும். வேற மாதிரி இல்லாத வண்டி நிக்க வைக்க மாட்டேங்க. இப்ப சோலட் வீடியோ வருங்க. சோலட் வீடியோ பாருங்க. மொத்தம் நாற்பத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். அது ஃபுல்லா பாருங்க. பார்த்துதான் உங்களுக்கும் புரியும் நம்ம எப்படி வியாபாரம் பண்றோம்னு. ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் நம்மள்ட்ட வியாபாரம் ஆயினே இருக்குங்க. தர பொருள் தரமா விடுறேன். சும்மா ஆறுநூறு வண்டி வித்தோம் ஒரு மாசம், அது மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம். இருக்கிற உண்மை ஒரு நாளைக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி தான் விற்க முடியும். அப்படியே மூணு வண்டி விற்க முடியும். விட்டுட்டு ஒரே நாள் முப்பது வண்டி நாற்பது வண்டி கடவுள்னாலே முடியாது. ஏன்னா நம்ம வர கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி எல்லாமே ஏதணும். ஒரு வண்டி டெலிவரி ஏத்தி கொடுக்கறதுக்கே ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சோல்டர் வீடியோ பாருங்க, பாத்துட்டு வாங்க. வண்டி ஷாப் வீடியோ போட்டு ஆறு நாள்ல எட்டு வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு நம்மள்ட்ட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று வந்திருக்குங்க. வேற லெவல்ல எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் மறுபடியும் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் மாடலு, ஆறு ஏர் பேக்கோட இருக்கும். டபிள்யூ எயிட்ல ஃபோர் இன்டூ ஃபோர் இன்டூ ஆறு ஏர் பேக்கோட நல்லா இருக்கும் வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறமா சுமோ இருக்கு. சிங்கிள் ஓனர்ல சுமோ ஒன்று வந்திருக்கு. நிறைய வண்டி டஸ்டர் வந்திருக்கு. நிசான் மைக்ரோ இருக்கு. மொத்தம் ஒரு முன்னூறு வண்டிங்க வரத்து இருக்கு. இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு வரும், இல்ல நாளைக்கு காலைல ரெண்டு இல்ல இன்னைக்கு வெளில கேட்டு பேசுங்க.
அட்வான்ஸ் பண்ணிட்டு போனோம் நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. இப்போ வந்து நாங்கள் டெலிவரி எடுக்க கேஷ் கட்டி ஃபுல்லாக ஃபுல்லாக கேஷ் கட்டி பண்ணியாச்சு. டெலிவரி பண்ணுறோம். வண்டி நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்கிறது. ரொம்ப நன்றி.
எப்படி இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின் ரொம்ப அருமையாக தெளிவாக இருக்கு. ஏசி கண்டிஷன் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது.
எங்க இருந்து வரேன்னு சொல்லுங்கப்பா.
காஞ்சிபுரத்துல தான் நாங்கள் வரோம்.
சரிப்பா. அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு புக் போட்ட உடனே சோலோட் ஆகுது.
ஓகே.
எங்கன்னா ராணிப்பேட்டில இருந்து வராங்க. இங்க இருந்து நம்ம குடுக்குற பொருளை சுத்தமா விடுறதுனால தான் அங்கேயே எவ்வளவு கிடைக்கும். அதை விட்டு நம்மள்ட்ட வராங்க. அது தெளிவான இதுதான். வீடியோ.
வண்டி நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்தோம். பாய் நல்லா எல்லாமே சொன்னார். ஸோ நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து எடுக்க வந்திருக்கேன்.
இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் பாய் வந்து எதுவுமே இது பண்ணாம எல்லாமே வந்து காமிச்சாரு. வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, வண்டி நீட்டா இருக்கு, பாயை நம்பி எடுக்கலாம். கண்டிப்பா வந்து வாங்க.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்கப்பா?
ஆ நானுமே ஒரு பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா நீங்க ஃபாலோ பண்றீங்க?
நான் அப்போதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் உங்களோட வீடியோவை.
சரி சரிப்பா சரிப்பா. யூடியூப்ல ஃபேஸ் காட்டக்கூடாது, அதனால தான் ஹெல்மெட் போட்டுக்காரு, வேற ஒண்ணும் இல்ல, கூச்சப்படுறாரு, அதுக்காக தான் வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி எடுத்து வாங்கப்பா, ரொம்ப சுக்கிரியா. நன்றி நன்றிப்பா. பர்த்டே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பர்த்டே அதுவும் ஒரு சார் இருக்கணும்னு நம்மள்ட்ட வந்தாரு. கட்சி பதிமூணு அதுவும் போடுறேன். இந்த புக் கொடுக்குற அவர் கமெண்ட் சொல்ல கேட்டுங்க. பேசுங்க.
நான் Bismillah கார் வந்து ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நேற்றுக்கு வந்து இந்த சுமோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சிங்கிள் ஓனர், அதுவும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் டென்ட்டு எதுவுமே இல்லை, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. வந்தோம், சார் ஓட்டி காமிச்சாரு. ஏசி பக்கா கூலிங்கு, வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்ட்டு இன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக கஸ்டமர்கிட்ட பேசி முடிச்சு கொடுத்தாரு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நல்லபடியா வச்சுங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, thank you. வண்டி வேற லெவலுங்க, செம்ம குவாலிட்டி வண்டி. இன்ஜின் அவ்வளவு டாப் ஆயிடுச்சு. வண்டி கொடுத்துட்டேன். சிவகாசி போகுது, இங்க நானூறு கிலோமீட்டர் போகுது. நம்பி அவங்க நல்லா போடுறோம். அதனால நேற்று நைட்டு வீடியோ போட்டு காலையில ரெண்டு வண்டி முடிச்சு இன்னமும் ஆளுங்க வந்துருக்காங்க. இன்னைக்கே ஒரு நாலு வண்டிக்கு நான் வியாபாரம் பண்ணிடுவேன். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க பேசுங்க ஐயா.
Bismillah cars வாங்க, குறைஞ்ச விலையில நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
எங்க இருந்து வந்தீங்க எல்லாம் சொல்லுங்க.
நான் சிவகாசியிலேருந்து வந்திருக்கிறேன்.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க சொல்லுங்க.
நான் ஒரு மூணு வருஷமா பண்ணிக்கிறேன்.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு வண்டியில?
நல்லா இருக்குது வண்டி. ஓட்டி பார்த்தோம்.
நீங்க கேட்ட மாதிரி வாங்கி கொடுத்தனா?
ஆமாம் ஆமாம், கேட்ட நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு நாங்கள் கேட்ட ரேட்டுக்கும் வாங்கி கொடுத்துட்டீங்க கரெக்டாக.
சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்கம்மா, நல்லபடியா வச்சுங்க. நன்றி நன்றி நன்றி. வந்திருக்குன்னு சொன்ன ஒரே வார்த்தையில இந்த வண்டி முடிஞ்சிச்சு. டிஎன் இருபது சிஏ முப்பத்தி ஒன்பது பத்து டாடா சுமோ சுமோ வேற லெவல்ல இருந்துச்சு. நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்ணாதான் ஐயா. ஃபாலோ மூணு பேரும் கைங்க.
மூணு பேர் வைங்க, பேசுங்க.
சரி பேசுவா.
வண்டி நீ நினைச்ச மாதிரி கொடுத்தனா பேசுங்க.
சேலத்துலேருந்து வரோம் நாங்கள். ஒரு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் Bismillah கார்ஸை. வண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. பார்த்தோன்னே அட்வான்ஸ் போட்டு நீ டெலிவரி எடுக்கிறோம். இன்ஜின் வந்து செம்ம கன் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. ஒன்றும்
சரிப்பா, நீங்க கேட்ட மாதிரி முடிச்சு கொடுத்தமால.
நீ கேட்ட வேலைக்கு முடிச்சு கொடுத்தனா கம்மி வேலை முடிச்சு கொடுத்தேன். சந்தோஷமா சொல்லு. ஆ ரைட்.
நான் கேட்ட விலைக்கு இவங்க முடிச்சு கொடுத்தாங்க.
ரொம்ப
சரிப்பா, சேலத்துல போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஆ சுத்தமா இருக்கும் வண்டி, பொறுப்பாச்சுங்கப்பா. சொல்லுங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். கொடுக்கறதுனால தான் நம்மளோட வியாபாரம் ஆகுது. இந்த வாரம் ஷாப் வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே ஏழு வந்து வியாபாரம். டிஎன் இருபத்தி ரெண்டு புக் கொடுங்க, அதாவது சொல்லுவார், கேட்டு பேசுங்க ஐயா.
ஐயா வண்டி நல்லா இருந்தது, வாங்கிட்டோம்.
இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு ஐயா.
சரி, எங்க இருந்து வந்தோம்னு சொல்லுங்க.
போலூர்.
சரிங்க, நல்லபடியா எடுத்துன்னு போங்க. நன்றி நன்றி நன்றி. என்னன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒரு நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. பாய் பாத்தீங்கன்னா நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்காரு. காரைக்குடியில இருந்து வந்திருக்காரு. திருச்சி. பேசுங்க.
நம்ம ஒரு நாலு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்க வண்டி நல்லா இருக்குங்கன்னு வந்திருக்கோம். வண்டி வந்த மாதிரி நல்லா அமைஞ்சிச்சு, எங்களுக்கு பிடிச்சிருச்சு.
எப்படி இருந்துச்சு வண்டி பாக்குறதுக்கு?
நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
எங்க இருந்து வந்தீங்க பாய் நீங்க?
நம்ம காரைக்குடி.
காரைக்குடியில இருந்து வந்திருக்காங்க. சரிங்க பாய், பொறுப்பாத்து போது நைட்ல எத்தனை போறாங்க. பத்து மணி ஆயிடுச்சு. ஃபேமிலியோட வந்திருக்காரு. குழந்தை அவங்க ஒய்ஃப் எல்லாரும் வந்திருக்காங்க ஃபேமிலியோட. நல்லபடியா போகணும், நீங்களும் நல்லபடியா போங்க பாய்.
நல்லா கண்டிப்பா கண்டிப்பா.
போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஓகே பாய், சுக்ரியா பாய். நாளைக்கு.
நான் பிஸ்மில்லா கார்ஸ்ல ஃபாலோவர்ஸா இருக்கேன். நான் எனக்கு என்ன தூத்துக்குடியில இருந்து இங்க வந்து அண்ணன் பிஸ்மில்லா கார்ஸ்ல கார் வாங்கணுக்காக வந்திருக்கேன். கார் நாங்க நினைச்ச மாதிரி நல்லா இருந்துச்சு, தெளிவா இருக்கு. நாங்க பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு. அண்ணன் பேசணும், ரேட்டை குறைச்சி வாங்கி தந்தாங்க எங்களுக்காக. சார் ரொம்ப நன்றி.
இன்ஜின் எப்படி இருந்துச்சு சார்?
இன்ஜின் இன்ஜின் எல்லாமே சூப்பர், வண்டி நல்லா இருக்கு.
வண்டி எங்களுக்கு ரொம்ப- வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்க நிறைய கார்ஸ் கலெக்ஷன் போனோம். எங்க தூத்துக்குடியில இருந்து வீடியோ பார்த்தோம், வந்து பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், பொறுப்பா வச்சுங்க, நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும் வண்டி.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றி சார். ரைட்
நேம் சேஞ்ச் ஆகி உங்க வீட்டுக்கு புக் வந்துடும்.
நன்றி
ரைட், ஓகே, ரொம்ப நன்றி
சரிங்களா?
சார், நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
டிஸ்ட்ரிக்ட் இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரும். ஐயா ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். வண்டி எடுத்துட்டாரு. டாடா இண்டிகா மொத்தம் ஏழு வண்டி கொடுத்துட்டாரு. சாவி கொடுக்குறேன், வண்டி எடுத்துட்டாரு. அவரே பேசுவார், கேளுங்க.
சார் வணக்கம் எல்லாத்துக்குங்க. நான் திருச்செங்கோட்லேருந்து வரேன். இவருடைய சாருடைய பிஸ்மில்லா கார்ஸினுடைய இது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்காக இந்த வண்டியை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டு மூணு தடவை வந்து அவங்க ஃபாதரே வந்து ரொம்ப தீபாவளி டைமா இருக்கு, வர வேண்டாம், நான் உங்களுக்காக வண்டி நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லி அதே மாதிரி எனக்கு டெலிவரி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன இதை விட எனக்கு நிறைய சலுகைகளும் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருக்கு, என்னுடைய மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. அதனாலதான் அங்கிருந்து இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஆனாலும் பரவாயில்லன்னு என்னுடைய பாப்பாவை கூட விட்டுட்டு நான் தனியா வந்திருக்கிறேன். நானும் என் ஒய்ஃபும். எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. மறுபடியும் இன்னொரு கார் கூட இவங்க கிட்ட தான் வாங்கலாம்னு இருக்கேன். இனிமே வந்து பிஸ்மில்லா காருக்கும் எனக்கும் வந்து இந்த கார்னால ஒரு பெரிய உறவே வரப்போகுது. ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க சார். நீங்க பேசுங்கம்மா.
இது ரொம்ப திருப்தியா இருக்குங்க. இவங்களுடைய டீலிங் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால மென்மேலும் நாங்க கார் வாங்கணும், நல்லா இதா இருக்கணும்.
கண்டிப்பாம்மா.
பிஸ்மில்லா காருக்கு என்னுடைய நன்றி.
பிஸ்மில்லாவுக்கு எங்களுடைய நமஸ்காரம்.
நன்றி நன்றி நன்றி,
டாக்டர் அவர் சித்திக் சாரு, அவங்க ஃபாதர், அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் தீபாவளி நல்
அப்பாவும் அவங்க ஃபேமிலியும் நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கும் இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்களும் இந்த வச்சு நாங்க மென்மேலும் நல்லபடியா வளரணும்.
ரொம்ப நன்றிம்மா. நல்லபடியா வச்சுங்க ஐயா. ஐயாக்கும் பாத்தீங்கன்னா சர்வீஸ் தான் ஒரு முப்பது வருஷமா காரோட அம்பாசிடர் ஃபீல்ட்ல இருந்து வரணுக்காரு.
டிஎன்ஜி
டிஎன்ஜில அப்போ இருந்தே இருக்காரு. இந்த வண்டி பத்தி அவருக்கு தெரியும்.
டிரைவிங் பார்த்தாரு அவரு.
ம் எப்படி இருந்துச்சு பாருங்க. நம்ம டிரைவர் தான் எடுத்து போறாரு. ஏன்னா அவர் ஒரு வண்டியில வந்தாரு, இன்னொரு வண்டியில எடுத்து போறாரு. அவர் வீடியோ பேசுறதுக்கு கொஞ்சம் பேசல, அவர் கூச்சமா இருக்குன்னு நம்ம டிரைவர்கிட்டே கொடுத்துருந்தாரு. நான் உள்ள உட்காந்துக்காரு கஸ்டமர். இது மொத்தம் தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மொத்தம் அஞ்சு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். மூணு வண்டி அட்வான்ஸ், ரெண்டு வண்டி டெலிவரி. இந்த புக் கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுத்துருவாரு. வா, வண்டி எடுத்துன்னு போய் நீ பொறுப்பா சென்னையில விட்டு நீ வந்துரு, சரியா?
சரி, இப்போ பத்திரமா வந்துடுறோம் விட்டுட்டு.
ம் சரியா. சீட் பெல்ட் போட்டு போ, எங்க போய் விடணும்னு சொல்லிடு.
ஆ, மதுராந்தகம் போகிறோம் நாங்கள். கஸ்டமர் உள்ளதா இருக்காரு. ஸோ அவருக்கு இன்னொரு வண்டி எடுத்து வந்ததால நான் இன்னொரு வண்டி நான் அவருக்கு எடுத்து போய் கொடுக்குறாரு.
சரி,
சந்தோஷமா போயிட்டு.
சரி சரி.
சந்தோஷமா விட்டு வந்துருப்பா. சரி வா. பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஷாப் வீடியோ போட்டுக்க. இது மொத்தம் வந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. மூணு வண்டி, மூணாவது வண்டி டெலிவரி. ஏற்கனவே ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. சார் பாத்தீங்கன்னா நேத்து ஞாயிற்றுக்கிழமை மூணு வண்டி நேத்தே ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இதான் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. நம்மள தேடி வரவங்க நம்ம எப்படியாவது குறைச்சி வாங்கி கொடுப்போம். குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துட்டு இந்த புக் கொடுக்குறேன். அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிக்கிறேன். வண்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, கேட்டேன், குறைச்சி வாங்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம். தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட போறோம் நாங்க.
ரொம்ப சந்தோஷம். என்ன ஊர் நீங்க?
சரி சார்,
பக்கத்துல ஒண்ணு புறம் தான்.
ரைட், நல்ல வண்டி பொறுப்பா வச்சுக்கோங்க.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும், பொறுப்பா வச்சுங்க. பேசுங்க.
பிஸ்மில்லா கார்ஸ்க்கு வந்தேன், மச்சான் பார்த்து சொன்னாங்க. வந்து பார்த்தேன், கார் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்குது. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட சர்வீஸும் நல்லா அல்ஹம்துலில்லாஹ், பிடிச்ச மனசுக்கு திருப்தியா இருந்துச்சு. அதனால பிடிச்சது கார் நல்லா நல்லா வாங்கிட்டேன். துவா செய்யுங்க சார்.
ரொம்ப சுக்ரியாப்பா. ஏசி எப்படி இருந்துச்சு?
ஏசி கூலிங்ல இருந்து எல்லாமே பர்ஃபார்ம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிப்பா
திருப்தியா வண்டி?
அல்ஹம்துலில்லாஹ்.
அதே மாதிரி வச்சுக்கணும் வண்டி.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க. சுக்ரியா.
துவா செய்யுங்க.
நீங்க தோசைங்க.
பேசு.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இவருடைய வந்து நாங்கள் யூடியூப்ல அடிக்கடி நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கோம். வண்டி நிறைய சேல்ஸ் ஆகிறத பார்த்துட்டு இருக்கோம். அதனால நம்ம இங்கே போனால் நல்லா வண்டி கிடைக்கணும் வந்திருக்கோம். வந்து திருப்தியாக வண்டி கிடைச்சிருக்கு. நாங்கள் நினைச்சபடி ரேட்டு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி நல்லபடியாக எடுத்து கிளம்புறோம்.
வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் எல்லாமே வண்டி எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிருக்கோம். எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கு. ஓகே,
நம்ம சொன்ன மாதிரி இருக்கா?
சரி சார், சரி
சொன்ன மாதிரி வண்டி இருக்கு. ஓகே, ஒன்றும்
அதே மாதிரி வச்சுங்க.
பொறுப்பா வச்சுங்க சார்.
ஓகே.
நன்றி நன்றி சார். சாண்ட்ரோ இவ்வளவு தாங்க இருக்கு வண்டி, எல்லாமே கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
சார், நாங்கள் ஒசூர்லேருந்து வந்திருக்கிறோங்க. Bismillah cars. நல்ல முறையில் வந்து வண்டி விலை அதிகமாக சொன்னார் ஓனருங்க. இவர் பேசி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கம்மி பண்ணி எங்களுக்கு பேசி கொடுத்தாருங்க. ரொம்ப சந்தோஷம். வாங்க, நம்பி வரலாம். நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. நம்பி வாங்க, நல்லது நடக்கும்.
திருப்திங்களா உங்களுக்கு?
மனசு
சரி
இன்ஜின் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. நன்றி.
சந்தோஷம்.
அதே மாதிரி வச்சுங்க.
ம்.
அவர் சொல்லுவாரு, கேட்டுங்க. வாங்க, அஞ்சு பேர் கை வைங்க.
அப்படியே அஞ்சு பேர்
வாங்க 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 அஞ்சு. சரிங்க சார், பேசுங்க சார். எப்படி இருந்தா
வண்டி எல்லாம் நல்லா இருக்குதுங்க. குட் கண்டிஷன்ல இருக்குது. நாங்கள் நினச்ச மாதிரி ரேட்டுக்கு நல்லா நெகோசியபிளாக பண்ணி கொடுத்தாருங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வண்டி எத்தனை வண்டி வேணாலும் இவர்கிட்ட எடுக்கலாம்.
இன்ஜின் எப்படி?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜினு இன்டீரியர் எல்லாமே குட் கண்டிஷனுங்க.
ஏசி
எல்லாமே full and full very good good condition.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க.
ரொம்ப அதே மாதிரி வச்சுங்க.
நல்லபடியா அதே மாதிரி வச்சுங்க. நன்றி சார்.
இது நாங்க கேட்ட ரேட்டுக்கு நல்லா எடுத்து கொடுத்தாங்க. வண்டி சூப்பரா இருக்குது.
எங்க வந்தீங்க சார்?
என்ன ஊரு?
நான் வந்து மேல்பட்டி குடியாத்துல இருந்து வந்தோம். குடியாத்து பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல இருந்து. வண்டி சூப்பரா இருக்குது. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஓகே, அதெல்லாம் சூப்பரா இருக்குது.
ஏசி இன்ஜின்லாம் எப்படி?
எல்லாம் நல்லா இருக்குது.
நம்ம போற மாதிரி அதே மாதிரி நீங்க வச்சுக்கணும்.
இன்ஜின்லாம் இன்ஜின் ஏசி எல்லாம் நல்லா இருக்குது.
வண்டி
சரி ஓகே
ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாப்பா சொல்லுமா வண்டி.
ஆ சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. நன்றி நன்றி.
ஓகே.
மூணு வருஷமா ஃபாலோ பண்றது தான். இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்றாரு நாலு வண்டி வியாபாரங்க. வாங்க பேசுங்க.
நான் ஏற்கனவே வண்டி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன்.
அங்க பார்த்து பேசுங்க.
ஆமாம், வண்டியை சுற்றி பார்த்தோம், வண்டியெல்லாம் நல்லா இருக்கு. வேறு எதுவும் வண்டி கம்ப்ளைண்ட் இல்லை. நல்ல ஒரு பொருளாக கொடுத்துருக்காப்புல.
மனசுக்கு திருப்தியா?
இப்போ திருப்தியாக இருக்குது.
எங்க வந்தாலும் சொல்லுங்க.
ஒன்றும் கவலைப்பட ஊரு சொல்லுங்க.
நீங்க
சங்கரன்கோயிலேருந்து வந்திருக்கேன்.
சங்கர்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சேனலை. டவேரா வாங்கணுன்ற ஒரு ஐடியா, சி குவாலிஸ் வாங்கணுன்ற ஒரு ஐடியால இல்ல. யதார்த்தமா வந்தோம், பார்த்தா குவாலிஸ் இருந்துச்சு, நல்ல கண்டிஷன்ல இருந்துச்சு. சரி, அதனால வாங்கிட்டோம், புக் பண்ணி வாங்கிட்டோம்.
ஒரு திருப்தியா?
ஆ, திருப்திங்க.
low budget பண்ணி கொடுத்தா உங்களுக்கு இன்ஜின் எப்படி இருக்கு?
ஆ, கண்டிப்பாங்க.
ஏசி எப்படி பாருங்க,
ஆ, நல்லா இருக்குங்க. இன்ஜின் இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசி டாப் ஏசி சூப்பரா இருக்குங்க. ஆ, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குங்களா? பவர் நார்மலா உட்காருங்களா?
ஆ, ஒர்க் ஆகுதுங்க, ஒர்க் ஆகுது.
ஆ இப்போ வீடியோ பிடிச்சி தானே வந்தீங்க சொல்லிடுங்க.
ஆமாங்க, இப்போ வீடு வித்துட்டு இருந்தாரு.
பிடிச்சிட்டே இருந்தா
இப்பதான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல சேல் ஆயிடுச்சுங்க இந்த வண்டி.
சரி, நல்லபடியா போறேன்.
ஆ, திருப்திங்க.
ரொம்ப சமான் சொல்லுவாரு, கேட்டுங்க. வாங்க வாங்க, மூணு பேர் வாங்க.
மூணு பேர் சேர்ந்தவங்க.
இப்ப பேசுங்க.
நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வரோம். காலையில ஒரு ஏழு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். வந்து வண்டியை பார்த்தோம். வண்டியை பார்த்து எல்லாம் வண்டி இன்ஜின் முதற்கொண்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. இன்ஜினை பார்த்தோம், உள்ள பார்த்தோம், எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரையல் பார்க்கணும்னா ட்ரையல் போனோம். ட்ரையல் வண்டி ஓட்டி பார்க்கும்போது வண்டி நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு.
ஆயில் பக்கம் தள்ளுதா?
ஆயில் பக்கம் எதுவும் இல்லை. நல்லா நல்லா சூப்பரா இது ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோட வாங்கலாம்.
திருப்திங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒண்ணு சார், இப்போ ஆறுநூறு கிலோமீட்டர் நீங்க போறீங்க. வணக்கம், நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல பாருங்க, வேல்சேகன் போலோ வந்துச்சு. ஆனா செம்ம குவாலிட்டி வண்டி. இந்த மாதிரி வண்டி வருமானு எனக்கு தெரியாது சார். ஒருத்தர் விஐபி தான் வண்டி விட்டு போனார் சேல் பண்ண சொல்லி. பாய்க்கு முடிச்சு கொடுத்தேன். ஆல்ரெடி அந்த இண்டிகோ எடுத்து போனார் கொடுத்தேன். வண்டி தெளிவான வண்டி, சும்மா விட்டா கொடுத்துட்டேன். ரெண்டு ஓனர் போட்டாங்களே வண்டி சும்மா விட்டா கொடுத்துட்டேன். இப்ப புக் கொடுக்குறேன். அவரே நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பேசுவாரு, நீங்களே கேட்டுங்க. வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும்
பேசுங்க.
வண்டி பார்த்தோம், திருவள்ளூர்லேருந்து வரோம். பார்த்து வண்டி எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்தது, சுத்தமாக இருந்தது. இன்ஜின் சவுண்ட்லாம் நல்லா பார்த்தோம், எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம், எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
ஒரிஜினல் பாடியா?
பார்த்தா நம்ம ஒரு அவங்க ரேட் சொன்னாங்க, நம்ம ஒரு கம்மி பண்ணி கேட்டோம், அதுக்கு பேசி வாங்கி கொடுத்துட்டாரு.
பாடி ஒரிஜினல்.
ரொம்ப thanks.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கா வண்டி? சரிம்மா, நல்லபடியா வச்சுங்க.
திருப்திங்களா?
திருப்திங்களா?
திருப்தி, ரொம்ப திருப்தி.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. பேர் சொல்லுங்க, நல்ல பொருள் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிப்பா, நான் ஆ பேசுங்க.
அரை கிலோமீட்டர் வரோம். அண்ணன் ஆறாவது காரு இப்போ நான் வாங்கிட்டு போறேன். இன்ஜின் எல்லாம் தரமா இருக்கு வண்டி. அண்ணன் இப்போ தான் வாங்கிட்டு போறேன்.
ஏசி எப்படி பாருங்க?
ஏசிலாம் ஓகே, சந்தோஷம் தான். ஆ
ஆ, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். எத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணுங்க சொல்லுங்க.
நாலு வருஷமா ஃபாலோ பண்ணுறேன்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி சரி, ஓகே.
நல்லபடியா வச்சுங்க, வண்டி நல்லா இருக்கும். சரிங்களா? விற்காதீங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கணும். இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. என்கிட்ட இந்த நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இவர் முன்னாடி வந்து அட்வான்ஸ் கட்டினாரு. பகல்ல மட்டும் தான் வண்டியை காட்டுவோம். பகல்ல அட்வான்ஸ் கட்டினா தான் நைட்ல டெலிவரி கொடுப்போம். டேரக்டா நைட்ல வந்து அப்படியே வண்டி பார்த்துருக்குன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா முதல்ல வண்டியை பகல்ல பாத்துடணும். எப்பவுமே அவரே மாதிரி பாரு சார் பாத்துட்டாரு. பாத்துட்டு ஓகே சொன்ன மாதிரி தான் நைட்டு இப்போ டெலிவரி கொடுக்குறோம். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல இருக்கிறாரு. அவர் வந்துட்டாரு. நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் முன்னாடியே வந்துட்டாரு. இந்த வண்டி பக்கா, இந்த வண்டி ஆறாவது வண்டி டெலிவரி. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, பேசுங்க.
வணக்கம்ண்ணே. நான் ஒரு ஏழு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தஞ்சாவூர். நான் வண்டி வந்து பார்த்தேன், ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்தேன் கேட்ட ரேட்டுக்கு. வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. அதனால் நான் வண்டி எடுத்திருக்கேன். யாரும் வண்டி வாங்கினாலும் இங்கே வந்து எடுக்கலாம். நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்குது வண்டி எடுக்கிறதுக்கு.
பாயம் அவர் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ல. அவங்களுக்கே தெரியும் இன்ஜின் பக்காவா நல்லா நிக்க வைப்பேன். அவரும் ஓட்டி பார்த்தாங்க. எப்படி இருந்துச்சு இன்ஜின் பை?
நல்லா இருக்கு வண்டி, நல்லா.
இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு? ஆ வருஷமா நம்மள பாக்குறாரு சவுதி அரேபியால இருந்து. இப்ப கள்ளக்குறிச்சி கஸ்டமர். ஆனா எந்த ஏதாவது சவுதி அரேபியால அங்கிருந்தே நம்ம யூடியூப் நிறைய பார்த்துருந்தவர் தான். வண்டி கொடுத்துட்டு ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏர் பேக் கூட வண்டிக்கு நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். ஏர் பேக்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கு. இன்ஜின் வேற லெவல்ல இருக்கும். வண்டி தெளிவான வண்டி. இன்ஜினை ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்காங்க வண்டியை. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ. பேசுங்க.
Bismillah காருக்கு வந்திருக்கேன். கார் எல்லாம் அருமையா இருக்கு. நல்லா எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஃபாரின் இருக்கும்போது வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அண்ணன்ட்ட ஒரு கார் எப்படியாச்சும் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஒரு நீண்ட கனவு ஆசை. ஆனா ரொம்ப பட்ஜெட் லோ, அதிக பட்ஜெட்லாம் இல்ல, லோ பட்ஜெட் தான் என்னால முடிஞ்சது. அண்ணன்ட்ட வந்து திருப்தியா பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லபடியா மேலும் மேலும் நல்லபடியா எல்லாத்துக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே லோ பட்ஜெட்ல போனாலும் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஏசியோட போகணும்.
கண்டிப்பா.
நல்லபடியா எல்லாமே எல்லாமே வரது பாரு. அவர் சொன்ன ரேட்டோட எனக்கு கொஞ்சம் ரேட் கம்மியா பண்ணி கொடுத்துருக்காரு. திருப்தியா இருக்கு, மனசு திருப்தியா இருக்கு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் Bismillah car நல்லபடியா எடுத்துருப்பாங்க, நல்லபடியா இருக்கலாம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரிப்பா, ரொம்ப நன்றி. அந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏசி இன்ஜின்லாம் எப்படி
ஏசி ஈசி எல்லாமே இருக்கு.
ஏசி இன்ஜின் எப்படி பாருங்க.
நல்ல லைட் கீட் எல்லாமே, ஹெட் லைட் வந்து ஹெட் லைட் எல்லாமே, பார்க்கிங் லைட் எல்லாமே ஒர்க் ஆகுது. எந்த ப்ராப்ளமும் இல்ல. வண்டி சொன்ன மாதிரியே இருந்துச்சு.
இன்ஜின்
இந்தியில உள்ளார அவ்வளோ நீட்ஸா இருக்கு, எல்லாமே கிளியரா இருக்கு.
இன்ஜின்
இன்ஜின் சூப்பரா இருக்கு. அவர் சொன்ன மாதிரியே எல்லாம் வேலை பார்த்து சூப்பரா நீட்டா செஞ்சு நீட்டா வச்சிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் நல்லபடியா வாங்க, நல்லபடியா எடுத்துட்டு போகலாம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. டீசல் வண்டி, டீசல் கரெக்டா டீசல் சொல்லி போடுங்க.
சரி சார், ஓகே.
சரியா? சரிப்பா. இருந்து வந்திருக்காரு. நம்மள ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றதுதான். நைட்டே வீடியோ பார்த்து நைட்டே கிளம்பிட்டாருங்க அவரு. நைட்டே கிளம்பிட்டு இப்போ எடுத்துட்டாரு. மகேந்திரா ஜைலோ ஒரு low budget கொடுத்தேன். இன்னைக்கு ஒரு சின்ன வண்டி இருக்கே விற்கிற ரேட்டுக்கு இது போயிடுச்சு. பக்காவா இருந்துச்சு. இன்ஜின் சீல்டு இன்ஜினோட இ எயிட் டாப் மாடல் எல்லாமே கரண்ட்ல, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல வண்டி. அடுத்தது நாளைக்கு ஷாப் வீடியோ எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் video வந்துருங்க. புக் வரப்போது வந்துடும் உங்க கொண்டத்துல. டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் அதுவும் அப்டேட் பண்றேன். இதை நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணாரு. புக் கொடுக்குறேன், அவர் சொல்லுவார், கேட்டு பேசுங்க.
வணக்கங்க, நாங்கள் ஈரோட்லேருந்து வரேன். அஹ் வண்டி அண்ணன்கிட்ட ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அஹ் வண்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ணன் எனக்கு கேட்ட மாதிரி ரேட் பண்ணி கொடுத்தாரு. நீங்களும் எல்லாரும் வாங்க, உங்களுக்கு த- நல்ல ரேட் பண்ணி கொடுப்பாரு. அவசியம் வாங்க. வணக்கம்.
இன்ஜின் எப்படி சார் இருந்துச்சு?
இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்தேன்.
ஏசி?
ஏசி பக்காவாக இருக்கு, இன்ஜினும் பக்காவாக இருக்குது. எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
இது நாங்க கொடுக்கல வண்டி, உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணும்.
ரொம்ப நன்றிங்க.
சரி சார், ரொம்ப நன்றி. வச்சுங்க.
ஓகே.
ஒரே ஓனர் வண்டி, கிருஷ்ணகிரில இருந்து வராரு, கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டில இருந்து வராரு. நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்றதா. வீடியோ போட்டு ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. காலையிலே பாருங்க, ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. காலையில வெடிகாலையிலே ஒரு அடி அட்வான்ஸ் ஆகி பின்னாடி நிக்க வச்சிட்டாங்க. இப்ப ரெண்டாவது வண்டி கொடுக்குறேன். இன்னும் நிறைய பேர் வந்து இருக்காங்க நிறைய இடத்துல இருந்து. நிறைய வண்டி வியாபாரம் ஆயிரும். எந்த வண்டினாலும் சீக்கிரம் வந்து எடுத்துருங்க. நிறைய நம்ம ஸ்டாக் இப்ப இருக்கு, இருக்கட்டுமே வண்டி எடுத்தாங்க. அந்த புக் கொடுக்குறேன், அவரை கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
நான் கிருஷ்ணகிரிலேருந்துக்காரங்க, ஏவிஜி குரூப்பில் எம்டி டிரைவராக இருக்கிறேன். பாய்கிட்ட வந்து பார்த்தேங்க. வண்டி வந்து நாங்கள் ரொம்ப ஒரு நாலஞ்சு வருஷம் நாங்கள் பாய்கிட்ட பார்த்துன்னு இருக்கிறோம். பொருள் சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது. பொருள் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. பார்த்து பார்த்து வண்டி நல்லா இருக்குது. வந்து பார்த்தோம். இது வரைக்கும் எல்லாம் ஒரு இருபது வண்டிக்கு மேலே நாங்கள் எடுத்துருக்குறோங்க. நீங்களே வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் எங்கேயும் போகாதீங்க, இங்கே நம்ம பாய்கிட்டே வாங்க. பொருள் நல்லா இருக்கும், கொடுக்குற பொருள் நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். நம்பிக்கையாக தெளிவாக வாங்கலாம். வந்து வாங்குங்க, பிஸ்மில்லா கார்கிட்ட வாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்க. ஆ நன்றி சார், நன்றி.
நன்றி பாய்.
என்ன பண்றோமோ என்ன சொல்றோமோ நல்லா கேட்டு எல்லாம் நல்லா பண்ணி தராரு. வண்டி நல்லா இருக்கு, பார்த்ததுமே பிடிச்சி போச்சு, வண்டி எடுத்துட்டோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. இன்ஜின் நல்லா இருக்காப்பா?
இல்ல எல்லாம் நல்லா இருக்கு. வண்டி ஏசி எல்லாம் நல்லா ஒர்க் ஆகுது, நல்லா இருக்கு வண்டி.
ஏசி ஒர்க் ஆகுதா?
நல்லா பேசுறாங்க, நல்லா பழகுறாங்க, நல்லா நல்லா திருத்தில இருந்து வரோம் நாங்க.
சரிப்பா. ஏ கண்டிப்பா. எங்க இருந்து சொல்லுங்க நீங்க? சரிப்பா, யாருக்கு எத்தனை போறீங்க? அவர் எங்க இருக்கா சொல்லுங்க.
என் மச்சானுக்கு, அவர் சவுதி சவுதி அரேபியால இருக்கிறாரு. என் மச்சானுக்கு வண்டி எடுத்துன்னு போறோம். நல்லா இருக்கு வண்டி, நல்லா பேசுறாங்க, நல்லா பழகுறாங்க, நல்லா கோஆபரேட் பண்றாங்க.
சரி,
மனசு திருப்தியா இருக்கு.
ரொம்ப சுக்ரியாப்பா. சரி சார்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ வண்டி எடுத்திருக்கேன். இன்ஜின் நல்லா சுத்தமாக இருக்குது, வண்டியும் நல்லா சுத்தமாக இருக்குது.
A C sir, A C
chase ஆ சேஸ்லாம் நல்லா இருக்குது. வண்டி நான் ஓட்டி காட்டினாங்க, சேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி ஓட்டி காட்டினாங்க, நல்லா இருக்குது. வண்டி எந்த ப்ராப்ளம் இல்லை.
சரி சார்.
புது வண்டி மாதிரி கொடுக்குறோம், அப்படியே வச்சுக்கோங்க.
அதே மாதிரி சார் ரெண்டு பேர் பேசுங்க.
ஆ பேசுங்க. நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். Bismillah cars ஆட் பார்த்தோம், வீடியோ யூடியூப்ல பார்த்துட்டு தான் வந்தோம். வந்து பார்த்ததுல வண்டி இது நமக்கு பிடிச்சது. இந்த வண்டி பிடிச்சதுனால நம்ம எடுத்தாச்சு. இன்ஜின்லாம் செக் பண்ணி நல்லபடியாக இருக்குது. நல்லபடியாக நெகோசியேட் பண்ணி எங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்தாரு.
சரி, ரொம்ப நன்றி.
நாங்கள் கிருஷ்ணகிரில இருந்து வந்தோம். அண்ணன் கிட்ட தான் வண்டி எடுத்தோம். வண்டியினுடைய இதெல்லாம் சொன்னாங்க, இதை பார்த்தோம், எல்லாம் தெளிவா இருக்கு, மன திருப்தியா இருக்கு.
சரி, நல்லபடியா வச்சுங்க.
எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி
எல்லாம் நல்லா இருக்கு.
சரி, நன்றி.
சரி, நன்றி.
ஷாப் பாண்டிச்சேரியா?
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில இருக்குங்க.
சரிப்பா, சரி,
அப்பா இப்ப பார்த்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அப்பாக்கு.
சரிப்பா, ரொம்ப நன்றி. அப்பாட்ட நன்றி சொல்லுங்க.
சரி.
சரி சரி, அடுத்து எல்லாரும் வாங்க, எல்லாரும் எடுங்க, நல்லா எடுங்க. சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்கப்பா. நன்றி. கொடுக்குற இப்போ சொல்ற வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருப்பீங்க. வீடியோ வந்து பெருசா தான் இருக்கும். நான் சொல்ற அத்தனை வண்டி இது காமிக்கிறேன் இல்லைங்க. ஒரு அரை செகண்ட், அரை நிமிஷம் அரை நிமிஷம் காமிச்சாலும் ஃபுல்லா ஆயிடுது. வீடியோ மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். என்ன மதிச்சு என்ன பார்த்துனுங்க உங்க எல்லாருக்குமே நல்ல பொருள் தான். Bismillah cars கமெண்ட் பண்ணிட்டு வரீங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போறீங்க. எப்படி வரீங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போறீங்க. வாங்க, லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட்டுக்கு எல்லா வண்டியும் இருக்கு. எல்லாமே தரமா இருக்கு. சிங்கிளாலும் இல்ல, சாம குவாலிட்டியில இருக்கு. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல சும்மா இருக்கு. வாங்க, எல்லா வண்டிகளும் இருக்கு. எது வேணாலும் நேரில் வந்து பாருங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. மூணு வண்டி இன்னைக்கு எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தரமா கொடுப்பேன். என்னை மதிச்சு கமெண்ட் பண்ணி என்னை மதிச்சு பாக்குறவங்க, என்னை பார்த்து லைக் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி நாற்பத்தி மூணு வண்டி எடுத்தவங்களுக்கும் நன்றிங்க. Bismillah cars பார்த்தவங்க நன்றி நன்றி நன்றிங்க.